ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மனித உடல் அதிசயங்கள் நிறைந்த ரகசிய சுரங்கம். ஆம், நமது உடல் கற்பனைக்கெட்டாத அதிசயங்கள் நிறைந்தது. நம்மை ஆச்சரியப்படுத்தும் விதத்தில் உடல் ஒவ்வொரு வினாடியும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் உடல் என்ற இந்த உயிர் இயந்திரம் செய்யும் அற்புதங்களை நாம் நினைப்பதும் இல்லை, ரசிப்பதும் இல்லை. இருந்தாலும் அறிவியல் பூர்வமாக அந்த அதிசய உண்மைகளை நாம் உணரும் போது ஒரு கணமேனும் சிலிர்ப்பும் மலைப்பும் நமக்கு ஏற்படவே செய்யும். ஆம், சராசரியாக ஒவ்வொரு மனிதனும் தங்கள் ஆயுள் காலத்தில் முப்பதாயிரம் கிலோ எடை கொண்ட உணவினை உட்கொள்கின்றனர். இதயம் ஒரு வருடம் நாற்பத்தி மூணு லட்சம் தடவை துடிக்கிறது. உடலுக்குள் ரத்தம் தினமும் பதினாறு கோடியே எண்பது லட்சம் மைல் தூரம் அளவுக்கு சஞ்சரித்துக் கொண்டே இருக்கிறது. இதுபோல ஏராளமான பிரமிக்கத்தக்க பணிகளை ஒவ்வொரு வினாடியும் நமது உடல் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த உயிர் இயந்திரத்தின் இயக்கத்தில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்யும் விதத்தில் நமது உடல் செயல்படுவது இன்னொரு புதுமையாகும். ஆம், இந்த உயிர் இயந்திரத்தின் இயக்கத்தில் நெருக்கடி தோன்றும் போது அது பல்வேறு நோய்களாக வெளிப்படுத்தப்படுகிறது. இயக்கத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உடல் நோய் அறிகுறிகளாக வெளிப்படுத்துகிறது. அப்போதுதான் சராசரி மனிதன் நோயாளி என்ற நிலையில் டாக்டரை தேடி வருகிறார். அப்போது அவருக்கு நோய் ஏற்பட காரணம் என்ன, அது எப்படி அவரது உடல் இயக்கத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறது, மீண்டும் உடல் சரியான இயக்க நிலைக்கு வர என்ன தீர்வு என்ற கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அதற்கு டாக்டர்களும் அவர்கள் வழங்கும் சிகிச்சைகளும் பதிலாய் அமைகிறது. நமது உடல் பல பாகங்களை கொண்டது. அவை அனைத்தும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்டு இயங்குவது இந்த உயிர் இயந்திரத்தின் சிறப்பம்சம். உடலுக்குள் ரத்தம் தினமும் பல கோடி மைல் தூரம் பயணிக்கிறது என்று மேலே பார்த்தோம் அல்லவா? இந்த ரத்தம் உடலின் போக்குவரத்து சிஸ்டமாகவும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு அடிப்படையாகவும் இருக்கிறது. செல்களுக்கு தேவையான ஆக்சிஜன், தண்ணீர், உணவு போன்றவைகளை ரத்தம் தான் சரியான நேரத்திற்கு சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கிறது. அது மட்டுமன்றி செல்களின் பல்வேறு செயல்களால் உருவாகும் கழிவுகள் அதற்குரிய இடங்களில் போய் சேரவும் ரத்தம் தான் துணை புரிகிறது. அதற்காக தான் ரத்தம் தினமும் உடலுக்குள் அவ்வளவு தூரம் பயணப்பட வேண்டியிருக்கிறது. ரத்தத்தின் சிவப்பு அணுக்களில் இருக்கும் ஹீமோகுளோபினின் பங்களிப்பு மிக முக்கியமானது. இதுதான் ஆக்சிஜனை சுவாச கட்டமைப்புகளில் இருந்து பெற்று செல்களில் கொண்டு போய் சேர்க்கிறது. அங்கிருந்து கார்பன் டை ஆக்சைடை மீண்டும் சுவாச கட்டமைப்புகளுக்கு கொண்டு சேர்த்து உடல் இயக்க நிலையை சீராக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான வெள்ளை ரத்த அணுக்கள், ரத்தம் கெட்டியாக துணை புரியும் பிளாஸ்மா போன்றவைகளும் ரத்தத்தில் தான் இயங்குகின்றன. ஆம், மனித உடல் அமைப்பு. உடல் என்பது அற்புதமாக அமைக்கப்பட்ட பலதரப்பட்ட பணிகளை செய்யும் ஒரு முழுமையான இயந்திரம். ஒவ்வொரு உறுப்பும் தனது பணிகளை செய்ய சிறப்பாக அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு உறுப்பும் பிற உறுப்புகளுடன் இணைந்து முழு உடலுக்கும் தேவையான பணிகளை செய்கிறது. அக்குபஞ்சர் சித்தாந்தப்படி மனித உடலில் உள்ள முக்கியமான பன்னெண்டு உறுப்புகளில் ஒவ்வொரு உறுப்பும் இரண்டு மணி நேரம் அதனுடைய உயிர் சக்தி ஓட்டத்தின் உச்சகட்ட இயக்கத்தில் இருக்கும். ஒரு மனிதனின் உடல்நிலை நன்றாகவோ அல்லது நோய்வாய்ப்படுவதோ இந்த உயிர் சக்தி ஓட்டத்தின் தன்மையை பொறுத்ததாகும். ஒருவர் இயற்கையின் விதிகளை மீறும்போது இயற்கை அவருக்கு அளிக்கும் தண்டனையே நோய் என்பது மருத்துவ மொழி. ஒவ்வொரு மனிதனும் இயற்கையின் படைப்பு என்பதால் இயற்கையை குருவாக மதித்து அது காட்டும் வழியில் நடப்பதே ஒவ்வொரு மனிதனின் கடமையாகும். ஒரு மனிதன் ஆரோக்கியமான வாழ்க்கையை நடத்த வேண்டுமென்றால் முதலில் அவன் உடல் மொழியை கேட்டு கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகாலை மூணு முதல் அஞ்சு மணி இந்த நேரத்தில் எழுவது உடல் நலத்துக்கு மிகவும் நன்று. யோகாசனம், மூச்சு பயிற்சி, தியானம் போன்றவைகளை இந்த நேரத்தில் செய்வது மிகவும் நல்லது. காரணம், விடியற்காலையில் மூன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை வெட்ட வெளியில் அமுதக்காற்று வீசுகிறது. அந்த நேரத்தில் எழுந்து தியானம் செய்வதால் நாம் ஒரு புதிய சக்தியை பெறுவோம். உதாரணமாக, நடைபாதையில் படுத்துறங்கும் ஏழை எளிய மக்களை அதிகமாக எந்த நோயும் தாக்குவதில்லை. இதற்கு காரணம் வெட்ட வெளியில் அவர்கள் அதிகாலையில் அந்த அமுத காற்றை சுவாசிப்பதுதான். ஆஸ்மா நோயாளிகளால் இந்த நேரத்தில் தூங்க முடியாது, மூச்சுவிட இயலாது, சிரமப்படுவர். இதில் காலை ஐந்து முதல் ஏழு மணி வரை பெருங்குடல். இந்த நேரத்தில் கண்டிப்பாக எழுந்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் எழுந்திருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மலச்சிக்கல் இருக்காது. மலங்கழித்து குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். அதனால் நரம்பு தளர்ச்சி ஏற்படாது. விடியலில் எழுந்திருப்பவன் வாழ்க்கையில் தோற்றதில்லை என்பது மருத்துவ பழமொழி. வாழ்வில் என்றும் அவர்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இதில் காலை ஏழு முதல் ஒன்பது மணி வயிறு. ஆம், கண்டிப்பாக இந்த நேரத்தில் காலை உணவை முடித்திருக்க வேண்டும். இதில் காலை ஒன்பது முதல் பதினோரு மணி மண்ணீரல். மிக சிறிய சிற்றுண்டியோ பானங்களோ அல்லது தண்ணீர் கூட சாப்பிடக்கூடாது. அப்படி ஏதாவது சாப்பிட்டால் மண்ணீரலில் பாதிப்பு ஏற்பட்டு உடலில் உஷ்ணம் அதிகரிக்கும். மேலும் நாம் உண்ணும் உணவு, நீர் ஆகியவை வயிற்றில் ஜீரணிக்க நெடுநேரம் எடுத்துக்கொள்கிறது. உணவின் ஜீரணத்தில் மண்ணீரலின் பங்கு பற்றி நமக்கு தெரிந்ததே. உணவு சாப்பிட்டதும் ஏற்பட வேண்டிய சுறுசுறுப்பிற்கு புத்துணர்வுக்கும் பதிலாக அசதியும் தூக்கமும் இந்த நேரத்தில் அவர்களை ஆட்கொள்ளும். நாளடைவில் பசி குறையும். காலையில் யோகாசன பயிற்சிகளை முடித்த பின் சிலருக்கு மேற்படி குறிகள் அந்த நேரத்தில் தோன்றும். அதற்கு காரணம் அவர்கள் மண்ணீரல் செயல் இயக்க குறைவுதான். நீரிழிவு நோய்களுக்கு தொந்தரவு அளிக்கும் நேரம் அது. இதில் படபடப்பு, மயக்கம், தூக்கு கலகம் ஏற்படும். இதில் நண்பகல் பதினொன்று முதல் ஒரு மணி இருதயம். கடினமான வேலை ஏதும் செய்யாமல் தண்ணீர் மட்டும் குடித்து உடலை சாந்தப்படுத்திக் கொள்ளலாம். நகரத்தில் உள்ள எல்லா தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகள் விழிப்புடன் இருக்கும் நேரம் இது. காரணம், இந்த நேரத்தில் தான் இருதய நோயாளிகளுக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கும் மாரடைப்பு ஏற்படும் சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கும். அதனால் அதை தவிர்க்க இவர்கள் இந்த நேரத்தில் படுத்து தூங்காமல் இருக்க வேண்டும். அப்படி தூங்கினால் அபானவாயு பிராணவாயுடன் கலந்து மாரடைப்பு ஏற்படுவதுடன் அல்லது முகவாதம் அல்லது பக்கவாதம் அல்லது ஒட்டுவாதம் மற்றும் உடல் வலிகள் நிச்சயம் தோன்றும். இதில் பகல் ஒன்று முதல் மூணு மணி வரை சிறுகுடல் மதிய உணவு முடித்து ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடி ஓய்வெடுக்கலாம். படுத்து உறங்குவதை இந்த நேரத்தில் தவிர்க்க வேண்டும். பிற்பகல் மூன்று முதல் ஐந்து மணி சிறுநீர் பை பானங்களோ அல்லது தண்ணீரோ அருந்த உகந்த நேரம். முதுகுவலி, இடுப்பு வலி வரும் நேரம். இதில் மாலை ஐந்து முதல் ஏழு மணி சிறுநீரகம் வழக்கமான வேலையிலிருந்து விடுபட்டு இரவுக்கு முன்பாகவே வீடு வந்து சேர வேண்டும். நீர்க்கடுப்பு வரை ஏற்படும். இதில் இரவு ஏழு முதல் ஒன்பது மணி இருதய மேலுறை. இந்த நேரத்துக்குள் கண்டிப்பாக இரவு உணவை முடித்திருக்க வேண்டும். மார்பு வலி, பாரம், படபடப்பு தோன்றும். இரவு ஒன்பது முதல் பதினோரு மணி மூன்று வெப்பமூட்டி.
ஆம், காலை முதல் மாலை வரை உழைத்து களைத்த மனித உறுப்புகளுக்கு ஓய்வு தர வேண்டிய நேரம். இந்த நேரத்துக்கு பின்பு கண் விழித்திருந்தாலோ படிப்பதோ கூடாது. நடுநிசி பதினொன்று முதல் ஒரு மணி. பித்தப்பை இந்த நேரத்துக்குள் கண்டிப்பாக தூங்கிக் கொண்டிருக்க வேண்டும். இந்த நேரத்தில் விழித்திருந்தால் அடுத்த நாள் உங்கள் முழு சக்தியை இழக்க நேரிடும். மிக அதிகாலை, அதாவது ஒன்று முதல் மூணு மணி வரை. கல்லீரல் இந்த நேரத்தில் ஆழ்ந்த நித்திரையில் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் விழித்திருந்தால் கண்டிப்பாக கண்ணின் பார்வை சக்தி குறையும், உறக்கம் பாதிக்கும், உடல் அரிப்பு, நமைச்சல் அதிகரிக்கும். இதில் மனித உடம்பின் முக்கியமான ரகசியங்கள். ஒன்று, நன்கு வளர்ந்த ஒரு மனிதனின் உடலில் மொத்தம் இருநூத்தி ஆறு எலும்புகள் உள்ளன. ஆனால் அவன் குழந்தையாக இருக்கும்போது அவனுடைய உடலில் முன்னூறு எலும்புகள் இருக்கும். அவன் வளர வளர அவற்றில் தொண்ணூத்தி நாலு எலும்புகள் மற்ற எலும்புகளுடன் இணைந்து விடுகிறது. இரண்டு, நாம் ஆறு வினாடிகளுக்கு ஒரு முறை கண்களை இமைக்கிறோம். சாதாரணமாக வாழ்நாளில் சுமார் இருபத்தஞ்சு கோடி முறைகள் கண்களை இமைக்கிறோம். இதில் மூன்று, நமக்கு இரண்டு கால்கள், இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு கைகள். இவைகள் ஒரே அளவாக இருப்பதில்லை. காரணம், கருவில் சிசு வளரும்போது அதன் உறுப்புகள் ஒரே சீராக வளர்வதில்லை. இந்த மிக சிறிய வித்தியாசம்தான் நம்மை அழகுபடுத்தி காட்டுகிறோம். நம் இடது கால் செருப்பை விட வலது காலின் செருப்பு வேகமாக தேய்வது கூட இந்த சிறு வித்தியாசம்தான். நான்கு, மனிதன் இறந்த பின் அவனது ஜீரண உறுப்புகள் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வரை செயல்படுகிறது. அவனது எலும்பு தொடர்ந்து நான்கு நாட்கள் வரை செயல்படுகிறது. தோல் தொடர்ந்து ஐந்து நாட்கள் வரை பணி செய்கிறது. கண் மற்றும் காது தொடர்ந்து ஆறு மணி நேரம் பணி செய்கிறது. தசைகள் ஒரு மணி நேரம் செயல்படுகிறது. அவனது சிறுநீரகம் தொடர்ந்து ஆறு மணி நேரம் செயல்படுகிறது. ஆக அவனது உயிர் பிரிந்தாலும் அவனது உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் நிறுத்தப்படவில்லை. இதில் ஐந்து, ஐம்பது நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் ஆகும் பெண்களுக்கு முன்னூறு நாட்களில் குழந்தை பிறக்கிறது. இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் ஆகும் பெண்களுக்கு இருநூத்தி எண்பது நாட்களில் குழந்தை பிறக்கிறது. இது தவிர மாதவிடாய் பிரச்சனைகள் உள்ள பெண்களுக்கு குழந்தை பிறப்பும் சற்று முன்னாடியே, அதாவது குறைப்பிரசவம் அமைந்து விடுகிறது. பெண்கள் இந்த விஷயத்தில் கவனம் கொள்ள வேண்டும். இதில் ஆறு, பகலில் எட்டு மில்லிமீட்டர் சுருங்கி இரவில் எட்டு மில்லிமீட்டர் உயர்ந்து விடுகிறோம். காரணம், பகலில் நமது வேலைகள் செய்யும் போது தண்டுவடத்திலுள்ள குருத்தெலும்பு வட்டுக்கள் ஈர்ப்பு விசை காரணமாக அழுத்துகின்றன. இதனால் உயரம் குறைகிறது. இரவில் எவ்வித விரைப்புத்தன்மையும் இல்லாமல் படுத்து உறங்குவதால் நமது உடம்பின் உயரம் கூடுகிறது. ஏழு, நம் இரத்தத்தில் சிவப்பணுவின் ஆயுள் காலம் நூற்றி இருபத்தி ஏழு நாட்கள் தான். அதன் பிறகு அது மடிந்துவிடும். புது சிவப்பணுக்கள் உருவாகும். இரத்தத்தில் வெள்ளை அணுக்களின் ஆயுள் காலம் நூற்றி இருபது நாட்கள். எட்டு, நம் உடலில் சுமார் இருபது லட்சம் வியர்வை சுரப்பிகள் இருக்கின்றன. அவை ஒரு நாளில் சராசரியாக ஐந்து லிட்டர் முதல் ஆறு லிட்டர் வியர்வையை வெளிப்படுத்துகிறது. ஒன்பது, நமது கைகளில் நடுவிரலில் நகம் வேகமாகவும் கட்டை விரலில் நகம் மெதுவாகவும் வளர்கின்றன. நம்முடைய உடல் பாரத்தால் கைவிரல் நகத்தை விட கால்விரல் நகம் மெதுவாக வளர்கிறது. பத்து, நாம் இரவில் தூங்கும்போது அசையாமல் தூங்குவதில்லை. சுமார் நாற்பது முறை அந்த பக்கம் இந்த பக்கமாக புரண்டு படுக்கிறோம். பதினொன்று, நம்முடைய உடல் தோலின் பருமன் மிகவும் குறைந்தபட்சம் அரை மில்லிமீட்டர் கண்ணிமைகளிலும் அதிகபட்சமாக பருமன் நாலு முதல் ஆறு மில்லிமீட்டராக உள்ளங்கைகளிலும் அடிப்பாதங்களிலும் அமைந்திருக்கிறது. பன்னெண்டு. மூளை அதிகமாக வேலை வாங்கும் மனித உறுப்பு கட்டை விரல்கள். மனித உடலில் மிகவும் கடினமான பாகம் தாடை எலும்பு. மனித மூளையில் எண்பது முதல் எண்பது சதவீதம் தண்ணீரை கொண்டதாகும். கல்லீரல் ஐநூறு சதவீதமான இயக்கங்கள் நிகழ்த்துகிறது. நம் உடல் தசைகளின் எண்ணிக்கை அறுநூத்தி முப்பது. நம் உடலின் மொத்த எடையில் பன்னெண்டு சதவீதம் பங்கு ரத்தம் உள்ளது. நம் தலைமுடி ஒரு லட்சத்திலிருந்து இரண்டு லட்சம் வரை உள்ளன. அவை ஒரு மாதத்துக்குள் ஒன்று முதல் அரை சென்டிமீட்டர் வரை வளர்கிறது. பத்தொன்பது. மண்டை ஓடு மனிதனின் எண்பது வயது வரை வளர்கிறது. மனித முகங்களை மொத்தம் ஐநூற்றி இருபது வகைக்குள் அடக்கிவிடலாம். மனித நாக்கின் நீளம் பத்து சென்டிமீட்டர். நாம் படுத்திருக்கும் போது ஒரு நிமிடத்திற்கு ஒன்பது லிட்டர் மூச்சுக்காற்றும், உட்கார்ந்திருக்கும் போது பதினெட்டு லிட்டர் மூச்சுக்காற்றும், நடக்கும்போது ஒரு நிமிடத்திற்கு இருபத்தி ஏழு லிட்டர் மூச்சுக்காற்றும் தேவைப்படுகிறது. நமது சிறுநீரகத்தில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வடிகால் இருக்கின்றன. இவைகள் ஊறுகாய், உப்பு கருவாடு, ஆல்கஹால் போன்றவற்றால் பாதிப்படைகிறது. பெண்களை விட ஆண்களுக்கு மூளை மிகப்பெரியது. பெண்களை விட சுமார் நாலாயிரம் உயிரணுக்கள் ஆண்கள் மூளையில் இருக்கிறது. மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு தோல். நமது தலையின் எடை மூணு புள்ளி நூற்றி எழுபத்தஞ்சு கிலோகிராம். மூளையின் நூறு கோடி நியூரான்கள் நமக்கு நாலு வயதுக்குள் கிடைத்துவிடும். நாம் ஒரு பொருளை இறுக்கி பிடிக்க நம் கட்டைவிரலுள்ள மூன்று தசைகள் தான் பெரும் பங்கு அளிக்கிறது. மனிதனை ஒத்த உருவம் கொண்ட சிம்பன்சி குரங்குக்கு இந்த மூன்று தசைகள் கிடையாது. மூளையின் மடிப்புகளே அறிவு கூர்மையை தீர்மானிக்கிறது. மனித உடலில் இருக்கும் ரத்தம் முப்பது அடி தூரம் வரை பீச்சடிக்கும். பிறந்த குழந்தைகளுக்கு வெள்ளை, கருப்பு நிறங்களை தவிர வேறு நிற வேறுபாடு தெரியாது. மனித உடலின் தோலின் எடை இருபத்தி ஏழு கிலோகிராம். மனித உடலில் முப்பத்தி மூணு முள்ளெலும்புகள் உள்ளன. இதயத்தை, சிறுநீரகத்தை, கல்லீரலை, முழங்காலை மாற்றலாம். ஆனால் மூளையை மட்டும் மாற்ற முடியாது. காரணம், ஞாபகங்கள், நினைவுத்திறன் எதிர்காலத்தில் மாற்ற முடிந்தால் மாற்றப்பட்டவன் வேறு மனிதன்தான், அவன் அந்நியன்தான். கண்கள் உலர்ந்து போகாமல் இருக்க இரண்டு வகையான ஈரம் தேவைப்படுகிறது. கண்ணிமைகள் தான் நம் வைப்பார்கள். அவற்றின் விளிம்பில் முப்பது சுரப்பிகள் உள்ளன. கண் சிமிட்டும் போதெல்லாம் கண்விழி இவற்றின் மூலம் அலம்புகின்றன. அழுது கண்ணீர் விடும்போது கண்விழிகள் மேல் இருக்கும் சுரப்பிகள் மூலம் ஆகும். முப்பத்தாறு. நமது உடலில் உள்ள செல்கள் பிரிந்து இரண்டாகும் தன்மை உடையது. ஒரு நாளைக்கு நம் உடலில் அறுபது கோடி செல்கள் இறந்து புது செல்கள் பிறக்கின்றன. முப்பத்தேழு. தலைமுடி இரண்டு வருடத்திலிருந்து நான்கு வருடம் வரை வளர்கிறது. அதன் பின் மூன்று மாதம் வளராமல் இருந்து உதிர்கிறது. பிறகு புது கேசம் வளர்கிறது. முப்பத்தெட்டு. ஒரு அடி எடுத்து வைக்க உடலெங்கும் ஐம்பத்தி நாலு தசைகள் பணிபுரிய வேண்டியுள்ளது. முப்பத்தி ஒன்பது. எழுபது வயது வரை வாழும் ஒரு மனிதன் இதயம் இருநூத்தி ஐம்பது கோடி தடவை துடிக்கிறது. ஒரு பாம்பின் செயல்பாட்டிற்கு ஒப்பிட்டால் இதயம் ஒரு நாளைக்கு பதினெட்டாயிரம் லிட்டர் ரத்தத்தை பம்ப் செய்கிறது. இதயம் சீராக துடிக்க பொறாமை, கெட்ட சிந்தனை இவைகளை விட்டொழித்தால் போதும்.
உயிர் வாழும் ஆண்டுகள் அதிகரிக்கும். நாற்பது. நமது நரம்பு மண்டலம்தான் நம் மூளைக்கு தகவல்களை அனுப்புகிறது. அது ஒரு நிமிடத்துக்கு ஆறு லட்சம் தகவல்களை அனுப்புகிறது. நாற்பத்தொன்று. நமது உடலில் நீளமான எலும்பு தொடையெலும்பு தான். மனிதன் சிந்திக்கும் வேகம் நிமிடத்துக்கு ஐநூறு சொற்கள் என்றும் பேசும் வேகம் நிமிடத்துக்கு நூறு சொற்கள் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. மூளை ஏற்படும் வலியை நம்மால் உணர முடியாது. ஆனால் மற்ற உறுப்புகளின் வலியை உணர்த்துவது மூளையே. பெண்களை விட ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கூடுதலாக வியர்க்கிறது. உடலில் ரத்தம் பாயாத பகுதி கருவிழி மட்டுமே. நம் வாழ்நாளில் ஐம்பது டன் உணவுப் பொருளையும் பதினோராயிரம் காலன் திரவத்தையும் உண்கிறோம், உட்கொள்கிறோம். நம் உள்ளங்கையில் ஒவ்வொரு சதுர அங்கலத்திலும் மூவாயிரம் வியர்வை சுரப்பிகள் இருக்கின்றன. நம்முடைய தலை ஒரே எலும்பால் உருவானதல்ல, இருபத்தி ரெண்டு எலும்புகளில் உருவானதாகும். மனித உடலில் ஐம்பது லட்சம் முடிக்கால்கள் உள்ளதாகவும் பெண்களின் முடியை விட ஆண்களின் முடி வளர்ச்சி விரைவானது என்றும் அறியப்படுகிறது. ஆரோக்கியமான மனிதன் ஏழு நிமிடங்களில் தூங்கிவிடுகிறான். மூளையின் கனபரிமாணம் ஆயிரத்தி ஐநூறு கன சென்டிமீட்டர். மனிதன் பயன்படுத்தும் சொல் தொகுதி ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் வார்த்தைகள் தான். சாதாரண மனிதன் முதல் விஞ்ஞானிகள் வரை சராசரியாக இவ்வளவு வார்த்தைகள் தான் பயன்படுத்துகிறார்கள். மனித உடலில் தொண்ணூற்றி ஏழாயிரம் இரத்த நாளங்கள் உள்ளன. நம் நகம் தினமும் ஜீரோ புள்ளி ஒரு மில்லிமீட்டர் வீதம் வளர்கிறது. நாள் ஒன்றுக்கு நாம் இருபத்தி மூவாயிரத்தி நாற்பது தடவை சுவாசிக்கிறோம். மனித உடலில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு, இருபத்தி மூணு ஜோடி. நாம் பேசக்கூடிய வார்த்தைக்கு எழுபத்தி ரெண்டு தசைகள் வேலை செய்ய வேண்டும். பேச்சை குறைத்தால் சாதனைகளை நிகழ்த்தலாம். நமது நுரையீரல் மூணு லட்சம் துவாரங்களையும் இரத்த குழாய்களையும் கொண்டதாக இருக்கிறது. இவைகளின் நீளம் இரண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் உள்ளது. கண்களில் உள்ள லென்ஸ் ஆயுள் முழுவதும் வளரும். ஒரு சொட்டு இரத்தத்தில் ஐம்பத்தஞ்சு லட்சம் இரத்த சிவப்பணுக்கள் உள்ளன. மூளையின் நிறம் பழுப்பான நீல நிறமாகும். உடலில் பொட்டாசியம் அளவு எழுபது சதவீதமாக குறைந்துவிட்டால் அசதி, சோர்வு, வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்படும். ஒரு மனிதன் தினமும் இரண்டு லிட்டர் எச்சிலை ஊற செய்கிறான். ஒன்று புள்ளி பதினாலு லிட்டர் வியர்வையை வெளியிடுகிறான். சிந்தனையின் வேகம் அல்லது ஒரு யோசனையின் தூரம் என்று சொல்கிறோம். இந்த தூரம் நூற்றி ஐம்பது மைல்களாகும். ஒரு ஆணின் இதயத்தை விட பெண்ணின் இதயம் அதிகமாக துடிக்கிறது. மணிக்கட்டிலிருந்து நடுவில் நுனி வரை உள்ள நீளமும் மேவாய்க்கட்டையிலிருந்து நெற்றி உச்சி வரை உள்ள நீளமும் எல்லோருக்கும் சமமாக இருக்கும். ஒரு முறை வெளியாகும் ஆணின் விந்தில் முப்பது கோடி உயிரணுக்கள் வரை இருக்கும். உடலில் உண்டாகும் உஷ்ணம் வெளியேறிவிடாமல் தடுக்கவே ரோமம் உள்ளது. இதயத்திலிருந்து புறப்பட்ட இரத்தம் உடல் முழுவதும் ஒரு சுற்று சுற்றிவிட்டு மீண்டும் இதயத்துக்கு திரும்பி எடுத்துக்கொள்ளும் நேரம் முப்பது செகண்ட் ஆகும். மண்ணீரலில் சுரக்கும் ஒரு வகை நீர் இரத்தத்தில் கலந்து மூளைக்கு சென்று சிறிய அறைகளை பாதிக்கிறது. இதனால் தான் மனிதனுக்கு கோபம் வருகிறது. மனித மூளையில் தாமிரத்தின் அளவு ஆறு கிராம் ஆகும். ஆன்டினால் சுரபி அளவுக்கு அதிகமாக நீரை சுரக்க தொடங்கிவிட்டால் ஆணுக்கு பெண் குணமும் பெண்ணுக்கு ஆண் குணமும் ஏற்படும். எழுபத்தி நாலு. தானாக மூச்சை அடக்கி தனக்குத்தானே மரணம் ஏற்படும்படி செய்ய எவராலும் முடியாது. நம் மூக்கில் வாசனையை நுகரும் செல்கள் ஐம்பது லட்சம் உள்ளன. ஆனால் நாயின் மூக்கில் இருபத்தி ரெண்டு கோடி நுகரும் செல்கள் உள்ளன. அதனால் தான் மோப்ப சக்தி அதிகம் அது பிடிக்கிறது. காவல்துறையில் வேலை செய்கிறது.
நம் இதயத்தின் எடை பத்து அவுன்ஸ் தான். அவரவர் கைவிரல் ஐந்தையும் பொத்தி பார்த்தால் என்ன அளவு இருக்குமோ அதே அளவுதான் அவரவர் இதயம் இருக்கும். நம் நுரையீரல் உட்புறம் அமைந்துள்ள அலாவியோலி என்னும் சிறிய காற்று அறைகளின் எண்ணிக்கை மட்டும் முப்பது கோடியாகும். மூளை அறுபது சதவீதம் கொழுப்பொருளால் ஆனது. இரத்தத்தில் முப்பது கோடி வெள்ளை அணுக்கள் உள்ளன. மனிதனுக்கு மூன்று வகையான பற்கள் உள்ளது. நமது நாக்கில் சுவை உணரும் மொட்டுக்கள் ஒன்பதாயிரம் உள்ளன. நம் ஒவ்வொரு கண்ணிலும் ஆறு தசைகள் உள்ளன. எலும்புகளின் துணையின்றி தானே அசையும் தசை நாக்கு. மனித உடலில் அதிக செல்களால் உருவான பகுதி மூளை. மூளையின் வெளிப்பகுதி மட்டுமே எட்டு பில்லியன் செல்களால் உருவானது. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் இருபத்தி மூணு வருஷம் தூங்குகிறான். ஒரு பெண் பிறக்கும் போதே அவள் சுமார் மூன்றரை லட்சம் கருமுட்டைகளோடு தான் பிறக்கிறாள். இந்த கருமுட்டைகளை ஒரு டீஸ்பூனில் பத்து லட்சம் நிரப்பலாம். எழுபது கிலோ எடையுள்ள மனிதனுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் ரத்தம் உடம்பில் இருக்கும். பெண்களுக்கு வாழ்நாளில் மாதவிடாய் சுமார் முன்னூத்தி எழுபத்தஞ்சு முறை ஏற்படுகிறது. இதயம் ஒரு நாளைக்கு சுமார் ஒரு லட்சம் தடவை லேப்டாப் செய்கிறது. வருடத்துக்கு நான்கு கோடி தடவை. நமது தோலின் பரப்பளவு சுமார் இருபது சதுர அடிகள். மனித உடலில் உள்ள பாஸ்பரஸை கொண்டு இருபதாயிரம் தீக்குச்சிகள் செய்யலாம். மனித உடலின் கார்பனேட் கொண்டு தொள்ளாயிரம் பென்சில்களை உருவாக்கலாம். மனித உடலில் உள்ள கொழுப்பை கொண்டு ஏழு பார் சோப்புகளை செய்யலாம். மனித உடலின் இரும்பை கொண்டு இரண்டு அங்குல ஆணி ஒன்று செய்யலாம். மனித உடலில் அதிகமாக காணப்படும் தாது பொருட்கள் கால்சியம். ரத்தம் சுமார் தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள இரத்த நாளங்களிலிருந்து இதயம் வழியே நிமிடத்துக்கு எழுபது தடவை செல்கிறது. உள்வாங்கும் காற்றில் ஆக்சிஜன் குறைவாகி கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிவிட்டால் உபரியாக காற்றை உள்வாங்க கொட்டாய் வருகிறது. மனிதன் இருபத்தொரு வயது முடிவதோடு உடலில் எல்லா பாகங்களின் வளர்ச்சியும் நின்றுவிடுகிறது. இறுதி வரை தொடர்ந்து வளர்வது காது மட்டும்தான். சின்னதாக நம்மால் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி. தொண்ணூற்றி ஒன்பது அறுபது வயது வரை மனிதன் வாழ்கிறான் என்றால் அந்த மனிதன் ஒரு நாளைக்கு பத்து நிமிடம் வீணாக்கினால் அவன் ஆயுளில் ஐந்து மாதங்கள் வீணாக்கப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது.